Vietnam series five. Water activities நீங்கள் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வியட்நாம் தான் பெஸ்ட்டு ஸ்பாட். இங்கே kayaking, snorkelling spot, parasailing, banana ride, இன்னும் பீச்சஸில் நிறைய வாட்டர் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. இது வரைக்கும் நான் எந்த வாட்டர் ஆக்டிவிட்டியும் ட்ரை பண்ணதே கிடையாது. ஈவன் தண்ணியில் இறங்குனதே இல்லை. ஃபஸ்ட் டைம் என் கூட இருந்தவங்கெல்லாம் என்னை மோட்டிவேட் பண்ணி இங்கே கடலில் இறங்க வச்சாங்க. ரொம்பவே பயமாக இருந்துச்சு. பட் லைஃப் ஜாக்கெட், டியூப் இது எல்லாமே போட்டுக்கிட்டு தண்ணியில் இறங்கினேன். இறங்கும்போது தான் கொஞ்சம் பயம் இருந்துச்சு. உள்ளே இறங்கிட்ட பிறகு அந்தளவுக்கு பெருசாக எதுவும் தெரியல. ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். தண்ணியை விட்டு ஏறுறதுக்கு வந்து மனசே இல்லை. ஒரு பக்கம் மலை, மலைக்கு பின்னாடி லேடி புத்தா, இந்த பக்கம் கடலுன்ட்டு அந்த வியூவே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. என் கூட இருந்தவங்கெல்லாம் கயாக்கி, பேராசைலிங், இன்னும் நிறைய வாட்டர் ஆக்டிவிட்டீஸ்லாம் ட்ரை பண்ணியிருந்தாங்க. பேராசைலிங் வந்து நம்ம ஊர் காசில் ரெண்டு பேருக்கு மூவாயிரரூபா வருது. ட்ரோன் கூட இங்கே வச்சுருக்காங்க. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஸோ நீங்களும் வியட்நாம் போனீங்கன்னா கண்டிப்பாக இது எல்லாத்தையுமே ட்ரை பண்ணுங்கள்.